ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜகாத்துடைய பணம் சேர்ந்திருந்தா இரவுக்கு தூக்கம் போகாது, இரவுக்கு தூக்கம் போகாது. அது விநியோகிக்கும் வரைக்கும் அது எங்கட லாபத்துக்காக வேண்டி, எங்கட நண்பர்களுக்காக வேண்டி, எங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு அல்ல. உண்மையில யாருக்கு மிக முக்கியம் தேவை இருக்குதோ அவங்கள பார்த்து செய்யறதுக்கு அதுக்கு எல்லோரும் உதவியாக இருக்க வேண்டும். பணம் சேகரிக்கக்கூடிய நிறுவனங்கள், நபர்கள், அமைப்புகள் இந்த விடயத்தை கவனம் செலுத்த வேண்டும். அதே நேரத்தில் நாம் எல்லோரும் எங்களுக்கு வேண்டிய உதவியை நாம் செய்ய வேண்டும். இதுதான் நமக்கு நம்முடைய மார்க்கம் கற்றுத் தந்திருக்கக்கூடிய விடயம். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறுதியாக ஒரு முக்கியமான விடயம் என்னென்றா, எங்களுக்கு மனிதர்களுடைய தேவை எல்லாத்தையும் பூர்த்தி செய்ய முடியாது, எங்களுக்கு ரப்பாக முடியாது. எங்களுக்கு எவ்வளவு இயலுமோ அதை நாம் கொடுத்துருவோம். அல்லாஹ் இடத்துல கையேந்தி துஆ செய்வோம். யா அல்லாஹ், யாரெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கிறாங்க, துஆ தான் எங்கட மிக முக்கியமான ஆயுதம், மிக முக்கியமான ஆயுதம் துஆ. அதனால இதை செஞ்சிட்டு சதகாவின் ஊடாக அல்லாஹ் அஸ்ஸதகத்து ரத்துல் பலா, எங்களுக்கு வரக்கூடிய தீங்கு அந்த சதகாவின் ஊடாக அல்லாஹ். அதே போல துஆ எங்களுக்கு அல்லாஹ் தந்த ஒரு ஆயுதம். நாம் துஆ செய்வோம். அந்த மக்களுக்கு செய்யக்கூடிய துஆ இருக்குதே, தூய்மையாக செய்யக்கூடிய துஆ இருக்குதே, அது அல்லாஹ் நிச்சயமாக அந்த துஆவுடைய பங்கு முதலாவது அல்லாஹ் எங்களுக்கு நசீபாக்குவார். ஒரு மலக்கு எங்களுக்காக வேண்டி அல்லாஹ் நியமித்து எங்களுக்கு துஆ செய்து கொண்டிருப்பார். அந்த அடிப்படையில் அன்புக்குரிய சகோதரர்களே, வெள்ளிக்கிழமை இரவு, வெள்ளிக்கிழமை உடைய மாலை நேரம், அசருடைய நேரம் இருக்குது, சூரியன் மறைகிற நேரம் இருக்குது, இது மிக முக்கியமான நேரம். இதை மட்டும் சொல்லி இந்த ஜும்மாவை நான் முடிக்க விரும்புகிறேன். இதுல நாங்க அதிகமானவங்க இந்த டைமை வீணாக்குறோம். பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்வாங்கன்னா, தன்னுடைய அடிமையை அனுப்பி வைப்பாங்க. வெள்ளிக்கிழமை நாள்ல அந்த டைம்ல டைம் இருக்குல்ல, சரியான கால்குலேஷன் இருக்குல்ல, போயிட்டு பாருங்க சூரியன் மறையுதா, சூரியன் மறையறதுக்கு நெருக்கம் நெருங்கினா அது வந்து சொல்லுவாங்க. அந்த நேரத்துல அப்படியே துஆ இருந்துருவாங்க. அது வெள்ளிக்கிழமை நாள் அல்லாஹ் நமக்கு தந்த விசேஷமான துஆவுடைய நேரம், ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய நேரம்ல உலமாக்களுடைய ரெண்டு கருத்து இருக்குது. ஒன்று ஹதீப் குத்துபா, ரெண்டு குத்துபாவுக்கும் இடையில் உள்ள நேரம், அந்த குத்துபாவுடைய நேரத்தில் துஆ அங்கீகரிக்கப்படும். அதே போல கருத்து தான் சூரியன் மறைய முன்னால் உள்ள நேரம். அது வெள்ளிக்கிழமை விசேஷம். ஆனா எல்லா நாட்கள்லையும் அந்த சூரியன் மறைய முன்னால் உள்ள நேரம் எப்படி தஹஜ்ஜத்துடைய நேரம், சூரியன் உதயமாகறதுக்கு முன்னால் உள்ள நேரம் எவ்வளவு விசேஷமோ, அதே போல சூரியன் மறையறதுக்கு முன்னால் உள்ள நேரமும் விசேஷமான நேரம். இந்த நேரத்தில் குறைந்தது ஒரு 10 நிமிஷம் நாம் அல்லாஹ் இடத்துல கையேந்துவோம். உலக மக்கள் அனைவருக்கும் துஆ செய்வோம், நாட்டு மக்கள் அனைவருக்கும் துஆ செய்வோம். எங்களோட தேவைகளை அல்லாஹ் இடத்துல முன்வைப்போம். அல்லாஹ் இடத்துல சூரத்துல் ஃபாத்திஹால நாம் சொல்லக்கூடிய விடயத்தை செயல் ரீதியாக செய்வோம். ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன். யா அல்லாஹ், உன்னையே நான் வணங்குகிறேன், உன்னிடத்திலே நான் உதவி. இந்த இஸ்திஆனாவை அந்த நேரத்துல நாம் அல்லாஹ் இடத்துல கையேந்து துஆ செய்வோம். அல்லாஹ் நம்முடைய நிலைமைகளை சீராக்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாட்டில் யாரெல்லாம் இந்த அசாதாரண காலநிலையினால பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு அவசரமாக விமோசனத்தை நசீபாக்க வேண்டும், அவர்களுடைய நிலைமைகளை சீராக்க வேண்டும். அந்த அசாதாரண காலநிலையினால சிலர் வஃபாத்தாக இருக்கிறார். குறிப்பாக சில மதரசா காஷிஃபுல் உலூம் இந்த ஊரில் இருக்கக்கூடிய மதரசா மாணவர்கள் அவர்கள் வீடு திரும்பும் போது அந்த வெள்ளத்துல மாட்டி வஃபாத்தாக இருக்கிறார்கள். அல்லாஹ் அந்த குடும்பத்தினர்களுக்கு அல்லாஹ் பொறுமையை நசீபாக்க வேண்டும். அந்த பிள்ளைகளை அல்லாஹ் சுஹதாக்களுடன் அல்லாஹ் சேர்த்து வைக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய பாதையில் இருந்த நிலையில அவர்கள் அல்லாஹ் அடைந்திருக்கிறார்கள். அவர்கள் குடும்பத்தினர்கள், ஊர் மக்கள், மதரசால இருக்கக்கூடிய நண்பர்கள், உஸ்தாத்மார்கள் அனைவருக்கும் அல்லாஹ் அந்த சபரையும் பொறுமையும் நம் அனைவரும் சார்பாக அந்த தாசியாவை நாம் முன்னிடத்தில் முன்வைக்கிறோம். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. யா அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பாயாக. பெற்றெடுத்த தாய் தந்தையர்கள், உற்றார் உறவர்கள் அனைவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் உலக மக்கள், உலகத்துடைய அனைத்து நிலைமைகளையும் நீ சீராக்குவாயாக. யா அல்லாஹ் பலஸ்தீனில் கஷ்டப்படக்கூடிய அந்த மக்களுடைய நிலைமைகளை சீராக்குவாயாக. சூதானில் சிரமப்படக்கூடிய மக்களுடைய நிலைமைகளை சீராக்குவாயாக. சில இடங்களில் மக்கள் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், அதை ஊடகங்கள் நமக்கு முன்வைப்பதில்லை. யா அல்லாஹ் அப்படியாக சிரமப்படக்கூடிய மக்களுடைய நிலைமைகளை சீராக்குவாயாக. யா அல்லாஹ் நம் அனைவரையும் நீ பாதுகாப்பாயாக. ஈமானுடன் வாழ்ந்து ஈமானுடன் நமக்கு நீ மௌத்தை நசீபாக்குவாயாக. உன்னுடைய பொருத்தத்துடன் வாழ்ந்து உன்னுடைய பொருத்தத்துடன் உன்னுடைய ரிதாவுடன் உன்னை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் நசீபாக்குவாயாக. நம் அனைவரையும் நீ பொருந்திக் கொள்வாயாக. நாட்டுடைய நிலைமைகளை சீராக்குவாயாக. நாட்டில் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களை நீ வழிநடத்துவாயாக. நாட்டு மக்களுக்கு சரியான தீர்மானங்கள் எடுக்கக்கூடிய முறையில் அவர்களுக்கு நீ வழிநடத்துவாயாக. யா அல்லாஹ் தேவையான அனைத்து வழிகாட்டுகளையும் எல்லா உலமாக்கள் பொறுப்பில் இருக்கக்கூடிய அனைவரையும் நீ வழிநடத்துவாயாக. யா அல்லாஹ் நம் அனைவரையும் புரிந்து கொள்வாயாக.